சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் தமிழக அரசின் சார்பில் இயல் இசை நாடக மன்றத்தின் மூலம் 2021, 2022 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. தொடர்ந்து விருது பெற்ற கலைஞர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டதை தற்போது பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் இன்றைக்கி இந்த கலைமாமணி விருது வாங்க வந்திருக்கோம். So special thanks to honourable CM Stalin sir, deputy CM Udhay sir, Tamil Nadu இயல் இசை நாடக மன்றம் அண்ட் இந்த ஒரு 13 இயர்ஸ் ஜேர்னியோட எல்லாருக்குமே thanks இந்த ஜேர்னிக்காக. All fans and all music lovers, thank you very much. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டே. Thanks.
நன்றி. உங்களோட லவ் நிறைய எனக்கும் ஸ்வேதாவுக்கும் இப்போ கிடைச்சிட்டே இருக்கு. And thanks to the Tamil Nadu government and Iyalisai Nadaka Mandram for this great award for Shweta. Thank you.
எப்படி இருப்போம் ஃப்யூச்சரில், என்னவா இருப்போம், நம்மளாம் இந்த படம் பண்ணுவோமா, இல்லை நீ இவர் வந்துட்டு நான்லாம் அவர் கூட நடிப்பேனா, அந்த மாதிரி ட்ரீம் இருந்தது எங்களுக்கு. பட் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்துட்டு இந்த கலைமாமணி அவார்டு வாங்குறது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸு. அது வந்துட்டு அது என்ன மாதிரி கலைஞர் நிறைய பேர் என் சார்பில் வந்துட்டு அவங்களுக்காக நான் வாங்கின மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
பயங்கர ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் தான்.
2ஆம் ஆண்டுக்கான சிறந்த குரலிசைக்காக நான் இந்த கலைமாமணி வாங்கியிருக்கேன். நம்ம வந்து எத்தனை வந்து அவார்டு வாங்கியிருந்தாலும் தமிழக அரசு சார்பாக வாங்கின அவார்டு நம்மளுக்கு என்றைக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அவார்ட். அதுவும் வந்து சிஎம் கையால் வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த அவார்டுக்காக என்னை தேர்ந்தெடுத்த இயலிசை நாடகமன்ற குழுவினர் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.
வணக்கம். தமிழக அரசால் வழங்கப்படுகிற மிக உயரிய விருதான கலைமாமணி விருது பெற்றதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்வர் அவர்களின் கரங்களால் அந்த விருதை இன்றைக்கு பெற்றது எனக்கு உள்ளபடியே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் கடந்த 25 ஆண்டுகளாக திரைப்பாடல் உலகில் இயங்கி வருகிறேன். பல்வேறு வெற்றிகளை பார்த்திருக்கிறேன், பல்வேறு விருதுகளையும் பெற்றிருக்கிறேன். ஆனால் இது ஒரு ரொம்ப கௌரவமான ஒரு விருதாக நான் பார்க்கிறேன். இந்த விருதை பெற்ற ஆளுமைகளுடைய பட்டியலை எல்லாம் ஒரு முறை பார்த்தோம் என்றால் கலைஞரிலிருந்து, எம்ஜிஆரிலிருந்து, ரஜினி சார்லேருந்து, கமல் சார்லேருந்து, ஜேசுதாஸ் அவர்களிலிருந்து, எஸ்பிபி அவர்களிருந்து ஏராளமான பேராளுமைகள் பெற்றிருக்கிற ஒரு விருது என்கிற போது இதனுடைய கனப்பரிமாணம் மிகப்பெரியதாக இருக்கிறது. அந்த வகையில் ஒரு பாடலாசிரியனாக கலைமாமணி விருதை இன்று பெறுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விருது வாங்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் தமிழ்நாடு அரசாங்க வழங்குற ஒரு விருது. ஸ்டேட் அவார்டுங்கிறது வந்து கலைமாமணி அவார்ட். இதுக்கு மேலே வேற எதுவுமே இல்லைங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனாலும் ஏதோ புதுசாக ஒரு இப்போ இண்டஸ்ட்ரிக்கு வந்த மாதிரி ஒரு உற்சாகமாக இருக்குது. இன்னும் நிறைய சாதிக்க வேண்டிய இருக்குன்னு தோணுது.
ரொம்ப ரொம்ப நன்றி. இயல் இசை நாடக மன்றத்துக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, நம்ம முதலமைச்சருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இந்த விருது குழுவில் நானும் இருந்தேன். அதில் பெரிய சந்தோஷம். 2006க்கான கலைமாமணி நான் பெறும் பொழுது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருந்தது. அந்த சர்ப்ரைஸ் வந்துட்டு இடைப்பட்ட காலங்களில் ஒரு 10 வருடங்களில் அந்த கலைமாமணி சரியான விருதுகளாக வழங்கப்படலைங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அதே இடத்துக்கு நம்ம விருது குழுவில் வரும் பொழுது அது சரியான ஆட்களுக்கு போய் சேரணுங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோடு கடுமையாக யோசித்து மூத்த கலைஞர்கள், அப்புறம் இருக்கிற இளங்கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதத்தில் இளங்கலைஞர்களே திறமையானவர்களை தேர்ந்தெடுத்து.